ஜான் எட்மண்ட் என்கின்றவருடைய தலைமையில 30 அறிஞர்களை வைத்து உலகம் பூராவும் நீங்கள் சுற்ற வேண்டும், உலகத்தினுடைய மையப்பகுதி சென்டர் பிளேஸை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். 1985 ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி புறப்பட்டார்கள். 2005 செப்டம்பர் 10ஆம் தேதி ஆராய்ச்சி செய்தார்கள். உலகத்தினுடைய மையப்பகுதி கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. ஜான் எட்மண்ட் அவர்களே, உலகத்தினுடைய சென்டர் பிளேஸ் மையப்பகுதியை கண்டுபிடித்து விட்டீர்களா என்று கேட்டார்கள். ஜான் எட்மண்ட் சொன்னான், உலகத்தினுடைய மையப்பகுதியை கண்டுபிடித்து விட்டோம். உலகத்தினுடைய மையப்பகுதி எங்கே இருக்கிறது என்று கேட்டார்கள். உலகத்தினுடைய மையப்பகுதி இந்தியாவிலே இருக்கிறது. இந்தியாவிலே எங்கே இருக்கிறது? தமிழ்நாட்டிலே இருக்கிறது. தமிழ்நாட்டிலே எங்கே இருக்கிறது? சிதம்பரத்திலே இருக்கிறது. சிதம்பரத்திலே எங்கே இருக்கிறது? சிதம்பரம் கோவிலிலே இருக்கிறது. சிதம்பரம் கோவிலிலே எங்கே இருக்கிறது? நடராஜ பெருமான் தாண்டவம் ஆடுகின்ற அவருடைய திருவடிக்கு கீழே உலகத்தினுடைய மையப்பகுதி இருக்கிறது என்று சொன்னவன் ஹிந்து அல்ல, கிறிஸ்துவன். 30 அறிஞர்கள், விஞ்ஞானிகள் என்று சொன்னான் ஜான் எட்மண்ட். 1000 வருடங்களுக்கு முன்பாக பெரிய புராணத்திலே சேக்கிழார் பெருமான் பட்டி செய்தார்கள். உலகத்தினுடைய மையப்பகுதியை காட்டினார்கள். நாம் எல்லாம் அதை அறிந்து கொள்ளவில்லை. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், நிலவுலாவிய நீர்மலி வேடியன், அழகில் சோதியன், அம்பலத்தாடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.